அமீரகத்தில் வசிக்கும் குடியிருப்பாளர்கள் புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு தயாராகி வரும் வேளையில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நாடு முழுவதும் அமலுக்கு வர இருக்கும் முக்கிய விதிமுறைகள் மற்றும் திருத்தியமைக்கப்பட்ட ஒழுங்குமுறைகளை குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியமாகும். பதினேழு வயது நிரம்பிய குடியிருப்பாளர்களை ஓட்டுநர் உரிமம் பெற அனுமதிப்பது முதல் அபுதாபியில் உணவு தரத்தை குறிக்கும் கட்டாய தேவைகளை அறிமுகப்படுத்துவது வரை இந்த புதுப்பிப்புகள் பெரும்பாலான குடியிருப்பாளர்களின் வாழ்க்கையில் மறக்க முடியாத தாக்கத்தை ஏற்படுத்த உள்ளது. கூட்டாட்சி போக்குவரத்து பொது சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று பொது போக்குவரத்து விதிமுறைகள் குறித்து புதிய கூட்டாட்சி ஆணை சட்டம் நடைமுறைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது ஓட்டுநர்களுக்கு குறைந்தபட்ச வயது வரம்பை ஒரு வருடம் குறைத்து பதினேழு வயதாக மாற்றியுள்ளது. இது தவிர அதிக சப்தம் எழுப்பும் வாகனங்களை ஓட்டுவது, எண்பது கிலோமீட்டர் வேகத்துக்கும் அதிகமான வேக வரம்புகள் உள்ள சாலைகளை பாதசாரிகள் கடப்பது, மேலும் விபத்து அல்லது விபத்துக்களை தடுக்க நகரங்களுக்குள் கார் ஹாரன்களை பயன்படுத்துவது போன்றவற்றை புதிய விதிமுறைகள் தடை செய்துள்ளது. அபாயகரமான விபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய கடுமையான மீறல்களுக்கு தடுப்பு அபராதம் என்று அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். மது அல்லது போதைப் பொருட்களை உட்கொண்டு வாகனங்களை ஓட்டுவது, ஹிட் அண்ட் ரன் வழக்குகள், சட்டவிரோதமாக சாலையை கடப்பது அல்லது வெள்ளத்தின் போது ஒரு பள்ளத்தாக்கில் வாகனம் ஓட்டுவது போன்றவை இதில் அடங்கும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். திருத்தப்பட்ட போக்குவரத்து சட்டங்களுக்கு இணங்காதவர்கள் எந்த ஒரு சிவில் அல்லது கிரிமினல் பொறுப்புகளையும் ஏற்க நேரிடும் என்று அதிகாரிகள் எச்சரித்துள்ளார்கள். இரண்டாவது ஊட்டச்சத்து தர நிர்ணய அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் ஒன்றாம் தேதி முதல் அபுதாபியில் தரக்கட்டுப்பாடு மற்றும் பொது சுகாதார அதிகாரிகளால் தொடங்கப்பட்ட புதிய லேபிளிங் அமைப்பின் ஒரு பகுதியாக ஐந்து உணவுப் பொருட்களில் கட்டாய ஊட்டச்சத்து தரங்கள் வைக்கப்பட வேண்டும். மேலும் உணவுப் பொருட்களில் உள்ள ஊட்டச்சத்துக்களை குறிக்கும் நியூட்ரி மார்க் இல்லாமல் சூப்பர் மார்க்கெட்களில் காணப்படும் தயாரிப்புகள் திரும்ப பெறப்படும் மற்றும் சம்பந்தப்பட்ட தரப்பினர்களுக்கு அபராதங்கள் விதிக்கப்படும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். தேவையானதை விட அதிக தரம் காட்டும் உணவுப் பொருட்களுக்கு இது பொருந்தும். நியூட்ரிக் மார்க் ஒரு குறிப்பிட்ட பொருளின் ஊட்டச்சத்து மதிப்பை ஏ முதல் இ வரை தரப்படுத்தப்படுகிறது. இதில் ஏ என்பது மிகவும் ஆரோக்கியமானது. புதிய திட்டத்தின் முதல் கட்டம் வேக வைத்த பொருட்கள், எண்ணெய், பால் பொருட்கள், குழந்தைகளுக்கான உணவு மற்றும் பானங்கள் ஆகியவை பொருந்தும்.
மூன்று. கட்டாய பெண் பிரதிநிதித்துவம். அமீரகத்தின் பொருளாதார அமைச்சகத்தின் புதிய முடிவுகளின்படி வருகின்ற ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் தனியார் கூட்டுப்பங்கு நிறுவனங்களின் இயக்குநர்கள் குழுவில் பெண்கள் பிரதிநிதிப்படுத்தப்பட வேண்டும். இந்த புதிய முடிவின்படி தற்போதைய வாரியத்தின் பதவிக்காலம் முடிந்த பிறகு பெண்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு இருக்கையாவது ஒதுக்க வேண்டும். தனியார் கூட்டுப்பங்கு நிறுவனங்களின் இயக்குநர்கள் குழுவில் பெண்களின் இருப்பு மற்றும் பிரதிநிதித்துவத்தை விரிவுபடுத்துவது இந்த முடிவு பிரதிநிதித்துவத்தை விரிவுபடுத்துவதை இந்த முடிவு நோக்கமாக கொண்டுள்ளது. நான்கு. திருமணத்திற்கு முந்தைய கட்டாய மரபணு சோதனை. அபுதாபி சுகாதாரத்துறையின் கூற்றுப்படி ஜனவரி ஒன்று முதல் திருமணம் செய்ய திட்டமிடும் அனைத்து எமிரேட்டி குடிமக்களுக்கும் திருமணத்திற்கு முந்தைய பரிசோதனைகளில் மரபணு பரிசோதனை ஒரு பகுதியாக கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இது குறித்து சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் யுஏஇ ஜீனோம் புரோகிராம் என்ற திட்டம் தொடங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் Sheikh Khalid bin Mohammed bin Zayed தலைமையில் யுஏஇ ஜீனோம் கவுன்சில் நிறுவப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் நாடு முழுவதும் திருமணம் செய்து கொள்ள விரும்பும் குடிமக்கள் அனைவரும் திருமணத்திற்கு முந்தைய தேர்வு திட்டத்தின் முக்கிய பகுதியாக மரபணு சோதனை இருக்கும் என அவர்கள் கூறியுள்ளார்கள். ஐந்து. எமிரிட்டிசேஷன் இலக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது முதல் நாற்பத்தொன்பது தொழிலாளர்களை கொண்ட தனியார் துறை நிறுவனங்கள் குறைந்தபட்சம் இரண்டு எமிரேட்டி குடிமக்களை வேலைக்கு அமர்த்த வேண்டும். முன்னதாக இந்த ஆணை ஐம்பது அல்லது அதற்கு மேற்பட்ட ஊழியர்களை கொண்ட நிறுவனங்களுக்கு மட்டுமே பொருந்தும் என அமீரகத்தின் மனிதவள அமைச்சகம் கூறியுள்ளது. இந்த இலக்குகளுக்கு இணங்காத நிறுவனங்கள் இந்த ஆண்டு இலக்கை அடைவதற்காக தொண்ணூத்தி ஆறாயிரம் திர்ஹாம்ஸ் நிதி பங்களிப்பை சந்திக்கும். இது ஜனவரி ஒன்று முதல் சேகரிக்கப்படும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான குடியேற்ற இலக்குகளை அடையாத தனியார் துறை நிறுவனங்களின் நிர்வாக அபராதமானது ஒரு லட்சத்தி எட்டாயிரம் திர்ஹாம்ஸ் வரை இருக்கும் என்றும் இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வசூலிக்கப்படும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். மேலும் தவறான எமிரிட்டிசேஷன் நடைமுறைகளில் பங்கேற்பது குற்றங்களின் எண்ணிக்கையை பொறுத்து ஒவ்வொரு நிகழ்விற்கும் இருபதாயிரம் திராம்ஸ் முதல் ஒரு லட்சம் திர்ஹாம்ஸ் வரையிலான அபராதங்கள் விதிக்கப்படும் என அதிகாரிகளும் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.